அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லதரது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மகரம் ராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் இவங்க ஒருத்தங்க கிட்ட பேசும்போது அந்த நபர் படிச்சவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. அதனால இவங்களோட நட்பு வட்டம் பெரிய லெவல்ல இருக்கு. இவங்களோட அழகான பேச்சால எதிரிகள் கூட இவங்களுக்கு நண்பனா மாறிடுவாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட நம்ம மகரம் ராசிக்காரர்களோட வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் நிம்மதி இல்ல, சந்தோஷம் இல்ல. ஆனா இனி வரக்கூடிய சனி பகவான் மற்றும் சூரிய பகவானோட சேர்க்கையினால இவங்களோட வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் துன்பத்தை மட்டும் அனுபவிச்சு வாழ்ந்துகிட்டு இருந்த நம்ம மகரம் ராசிக்காரர்களோட வாழ்க்கையில சூரியன் சனி சேர்க்கையால சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. இவங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. இவங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. திருமண தடை இருந்தவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துகள் எல்லாம் உங்க கையில வந்து சேரப்போகுது. இந்த வீடியோ பதிவு முழுமையா மகரம் ராசிக்காரர்களுக்கானதுன்னு. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்த்து தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மகரம் ராசிக்காரங்க மார்கழி மாதத்துல காணவிருக்கும் மாற்றங்கள், கிரக நிலைகள் கொடுக்கக்கூடிய பலன்களை பத்தி விரிவா நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். நடைமுறையில எது உண்மையோ அத நம்புங்க. நல்லத தேடுறவங்களுக்கு நல்லது நிச்சயமா வந்து சேரும் அப்படிங்கறது பிரபஞ்சத்தோட நீதி. நாம் எதை ஈர்க்கிறோமோ அதுவே நம் வாழ்வில வந்து சேரும். கடந்த காலத்துல ஈர்த்த நல்லதும் கெட்டதுமே இப்போ நிகழ்காலத்துல நடக்குது. தவறுகளை உணர்ந்து சரி செய்து கொள்ளுற நபர்கள் வாழ்க்கையை நல்லபடியா அமைச்சு கொள்வாங்க. உங்களுக்கான முன்னேற்றத்துக்கான காரணம் நீங்களாதாங்க இருக்க வேண்டும். மற்றவர்களை நம்பி இருந்தா நேரமும் காலமும் வீணாகிடும். மகரம் ராசிக்காரங்க கஷ்டங்களையும் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் பார்த்து மனதளவில நம்பிக்கை இழந்து காணப்படுறாங்க. அவங்க குழந்தைத்தனமா நல்லவர்களா இருந்தாலும் வாழ்க்கையில பல அடிகள் பட்டாதான் பயம், வெறுப்பு, சந்தேகம் போன்றவை ஏற்படும்.
யாரையும் கெட்டவர்களா மாற வேண்டாம், நல்லவர்களாவே இருக்க வேண்டும். அதே நேரத்துல கள்ள உலகத்துல எப்படி வாழ வேண்டும்னு புரிஞ்சுக்கோங்க. நல்லவர்களுக்காகத்தான் சோதனைகள் வரும். ஏன்னா அந்த சோதனையில பல உண்மைகளை கடவுள் காட்டுவாரு. கெட்டவர்களுக்கு கஷ்டம் வராத மாதிரி தெரியும். ஆனா அவங்களுக்கு பல உண்மைகள் தெரியாது. நல்லவர்கள் தடுமாறினாலும் சோதனைகளை பார்த்தாலும் எதிர்காலத்துல உறுதியா நிப்பாங்க. ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்துல உச்சம் பெற்றிருப்பதால நியாயமான கோரிக்கைகள் 2025இன் முடிவிலையும் 2026இன் ஆரம்பத்திலையும் நிறைவேறும். சனி பகவானோட தாக்கத்தினால கஷ்டப்பட்ட மகரம் ராசிக்காரர்கள் திரும்ப வந்துவிட்டேன்னு சொல்லுற நேரம் இது. கிரகங்கள் மாறி மாறி பலன்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவை யாராலும் தடுக்க முடியாது. கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்களை அறியாதவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. கிரக நிலைகள் வேலைக்கான வாய்ப்பை கொடுத்தாலும் அதை அறியக்கூடிய தெளிவான மனநிலையில இருக்க வேண்டும். ஆழமான நம்பிக்கை உங்க மனசுல இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையை உங்க மேல மட்டும் வைங்க. மற்றவர்களை நம்பினா ஏமாற்றத்தை பார்க்க நேரிடும். மாதத்தோட ஆரம்பத்துல ஜென்ம ராசிக்கு தொழில் ஸ்தானத்துக்கு சந்திரன் இருப்பதால வேலை மற்றும் ஆடை ஆபரணங்கள் வியாபாரம் போன்ற தொழில் சார்ந்த எண்ணங்கள் தோன்றும். அந்த எண்ணங்களை எப்படி வாழ்க்கையில செயல்படுத்த போறீங்கன்னு பொறுத்து மாற்றத்துக்கான பலன் கிடைக்கும். சனி பகவான் சுக்கிர பகவான் சாதகமா இருக்கிறதால நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரமா இது இருக்கு. மார்கழி மாதம் விசேஷமான மாதம். அடுத்தடுத்து பண்டிகைகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதத்துல எதிர்மறையான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்தக் கூடாது. சில பழக்க வழக்கங்களை மாத்தி புதிய வாழ்க்கை முறையை பின்பற்றணும். சகோதர சகோதரிகளிடையே இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கறதுக்கான நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசிக்காரங்க யாரிடமும் சண்டை போட வேண்டாம். ஏன்னா யாரும் புரிஞ்சுக்கிற மனநிலையில இல்ல. மகரம் ராசியில பிறந்த ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு துணை நீங்கள்தான் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. தெளிவான மனநிலையில சுய முடிவுகளை எடுங்க. தேவையில்லாத உறவு நட்பு நபர்களிடமிருந்து ஒதுங்கி நில்லுங்க. குலதெய்வ வழிபாடு உங்களை பாதுகாக்கும். மகரம் ராசிக்காரர்கள் நல்லவர்களா இருப்பதால கஷ்டப்படுறாங்க. பணம் சேர்றத விட நிறைய பேர் நான் எவ்வளவு நல்லவனா இருக்கேன், ஆனா என் கையில பணம் இருக்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. பணத்துக்கு நல்லவனா கெட்டவனான்னு எதுவும் தேவையில்ல. அதை எவன் இருக்கானோ அதுவே தேவை.
ஜாதகத்துல அதிர்ஷ்டம் யோகம் இருக்கா? எப்போ பணக்காரனாவோம், வீடு கட்டுவோம், கார் வாங்குவோம்னு ஒவ்வொருத்தரோட மனசுலயும் எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஜாதகப்படி நல்ல நேரம் எப்போ வரும்னு பார்ப்பதுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறோமோ அதே போல கிரகநிலைகள் ரீதியா பலன்கள் காதுக்கு வந்தவுடன் எடுக்க வேண்டிய முடிவுகள் என்னன்னு யோசிக்கணும். அப்பத்தான் நம்மளுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். கிரகங்களோட பலன்கள் காதுக்கு வந்துட்டா 2 வருஷம் கழிச்சுதான் நல்ல நேரம்னா அந்த 2 வருஷத்துக்குள்ளேயே நல்லத வாழ்க்கைக்குள்ள கொண்டு வர முயற்சிக்க வேண்டும். ஜாதகத்தை வருஷத்துக்கு ஒரு தடவை பார்த்தா போதும். வழிபாடுகள், பரிகாரங்கள். ஸ்ரீவி, உங்களுக்கு ஜோதிட ரீதியா என்ன பண்ணணும்னு தோணுதோ அது செய்யுங்க. எந்த விஷயத்தையும் அளவுக்கு மீறி வாழ்க்கைக்குள்ள கொண்டு வராதீங்க. அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு. நல்லத இருக்கக்கூடிய வட்டத்துக்குள்ள வாழுங்க. இன்னைக்கு நல்லது நினைக்கிறோன்னு நினைச்சிட்டு நாளைக்கு மாற்றமே வரலையேன்னு கேட்கக்கூடாது. எந்த ஒரு பவர்ஃபுல்லான விஷயத்துக்கும் நேரம் காலம் எடுக்கும். ஒவ்வொரு நல்லத அடைவதுக்கும் நேரம் காலம் எடுக்கும். சனிக்கிழமைகள்ல குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. மார்கழி மாதத்தை ஒரு நல்ல தொடக்கமா பாருங்க. எதிர்மறையான வார்த்தைகளை பேசாதீங்க. கிரகநிலைகள் உங்களுக்கு மாற்றத்தையும் நல்லதையும் கொடுக்கக்கூடியதா இருக்கு. நம்பிக்கையோட வாழ கத்துக்கோங்க. நல்ல குடும்பம், நல்ல வாழ்க்கை, நல்ல சம்பாத்தியம், குழந்தைகளுக்கு சொத்து சேர்த்து வைப்பது, கார் வாங்குறது, வீடு வாங்குறது, இதெல்லாம் ஒரு சாதாரண மனிதனுக்கு இருக்கிற ஆசைதான். நீங்க நினைக்கிற கோரிக்கைகள் அடைஞ்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு கடவுள் நிறைய கொடுப்பாரு. தேவையானது அடைஞ்சிட்டா அதன் பிறகு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் மற்றவர்களை போய் சேர வேண்டியதுங்க. இல்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு கூறி இந்த வீடியோ பதிவு இன்னைக்கு உங்க கண்ணில் பட்டதுக்கு பல காரணங்கள் இருக்கு அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கிட்டாவே போதும். உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் நிச்சயமா வரும். இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாது. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்க மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள் வாழப் போறீங்க.
உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. நிதானத்தோட செயல்பட்டா நினைத்ததையெல்லாம் அடைய முடியும் அப்படின்னு இருப்பதைக் கொண்டு சிறப்புடன் எளிமையான வாழ்க்கையை வாழக்கூடிய மகரம் ராசிக்கார அன்பர்களே, இந்த மாதம் நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. எடுத்த காரியம் கைகூடும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். மதிப்பும் மரியாதையும் சிறப்பாயிருக்கும். தாயோட உடல் நலத்துல தகுந்த அக்கறை காட்ட வேண்டும். வழக்கு தொடர்பான விவகாரங்களில உங்க மனம் விரும்புறபடியான வெற்றிகள் கிடைக்கும். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். பிற இடங்களுக்கு மாற்றலும் கிடைக்கும். உங்கள மேல இருக்கும் நம்பிக்கையும் உயரும். உங்க கோரிக்கைகள் ஒவ்வொன்றா நிறைவேறும். வேலையில்லாம இருப்பவர்களுக்கு முயற்சிகள் எடுத்த பிறகு நல்ல வேலை கிடைக்கும். தொழிலதிபர்கள் கடந்த காலங்களில மனசுல இருந்த சஞ்சலங்கள் மாறி நம்பிக்கை ஒளி பிறக்கும். புதிய சந்தை வாய்ப்புகளை பெற்று சிறந்த முன்னேற்றம் காண்பாங்க. பால் பண்ணை அதிபர்கள் தகுந்த முன்னேற்றம் பெறுவாங்க. பெண்கள் நீண்ட நாட்களா பிரிஞ்ச பிரச்சனை காணாம போக போகுது. பிறமொழி பேசுறவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. கலைத்துறையினருக்கு ஒப்பனையாளர்கள், ஆடை வடிவமைப்பாளர்கள், பாடல் சம்பந்தப்பட்டவங்க, நடன கலைஞர்கள் போன்ற துறைகள்ல இருப்பவங்க நல்ல முன்னேற்றம் காணலாம். நீங்க இதுவரைப்பட்ட கஷ்டங்கள் விலகி நன்மையே நடக்கும். அரசியல் மற்றும் பொது வாழ்க்கையில இருப்பவர்களுக்கு தாங்க நினைத்தத சாதிச்சு கொள்ள தகுந்த காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு. நீங்க இழந்த பதவி, நற்பெயர் மீண்டும் கிடைக்கும். எந்த முடிவையும் அவசரப்படாம நிதானமா எடுக்க வேண்டும். மாணவர்கள், தொழில்நுட்ப பயிற்சி மாணவர்கள் தங்கள் படிப்பில தகுந்த அக்கறை செலுத்தி தேர்ச்சி பெறுவாங்க. நண்பர்கள் படிப்பு ரீதியிலும் குடும்ப ரீதியிலும் தகுந்த ஒத்துழைப்பு தருவாங்க. சமூக சேவைகள்ல அதிக ஆர்வம் உங்களுக்கு இருக்க போகுது. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குதுன்னெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்காங்கன்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்கள். எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லன்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களோட அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லேனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்கள வந்து சேரும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிடும். நம்ம ராசி மண்டலத்துல 10வதா இருக்கக்கூடிய ராசி தாங்க மகரம் ராசி.
மகரம் ராசியோட அதிபதி சனி பகவானுங்க. உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 1, 2ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க மகரம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளோட மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம் இவங்க எல்லாரும் மகரம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மகரம் ராசியில பிறந்தவங்க மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களோட அழகான பேச்சால எதிரிகள் எல்லாத்தையும் நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்கு. இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னோட குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. நம்மளோட மகரம் ராசிக்காரங்க, மகரம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் என்னென்ன வேணும்னு அந்த அளவுக்கு எல்லாத்தையும் தெய்வம் கொடுக்க போகுது. திருமண யோகம் கை கொடுக்க போகுது. வியாபாரம் சிறப்பா நடக்கப் போகுது. கொடுத்த பணமெல்லாம் உங்களுக்கு திருப்பி வரப்போகுது. வண்டி வாகனம் வாங்க போறீங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கப் போகுது. எல்லாமே நன்மையா மாறுது. ஆனா கோபம் பேசும்போது கொஞ்சம் கவனமா நீங்க இருந்துக்கோங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லது. நிதானமா பேசி பழகுங்க. அது உங்களுக்கு பல விதங்கள்ல வெற்றிக்கு வழிவகுக்கும். யார் மீதும் குற்றம் சொல்லாதீங்க. அவன் தப்பு பண்றான்னு தெரிஞ்சாலும் சரி, கவனமா இருந்துட்டு ஒதுங்கி நில்லுங்க. கலைத்துறையில உங்களுக்கு பாராட்டுக்கள் வரும். வெளிநாடு பயணங்கள் ஈஸியா அமையும். இனித்தா அமையும். எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். உறவு நிலை சிறப்பா இருக்கும். குடும்பத்துல அதிக அக்கறை காட்டுவீங்க. அரசுக்கு நீண்ட நாட்களா இருந்த பிரச்சனை விலகும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வீண் மனக்குழப்பங்கள் எல்லாம் இப்ப மறையும். தெளிவா இருப்பீங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் மட்டும் தலையிடாதீங்க. மத்தவங்க கிட்ட பேசும்போது கவனமா பேசுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லது. மகரம் ராசிக்கு பொறாமை கொஞ்சம் கம்மியாதாங்க இருக்கு. உங்கள சுத்தி வந்து சூழ்ச்சி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. நீ நல்லா இருக்கக்கூடாது, ஒரு நாளும் நீ சிரிக்கக்கூடாது, நீ அழுதுட்டே இருக்கணும்னு உங்கள சுத்தி நிறைய சதிவேலை நடந்துட்டு இருக்கு. அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லது. சொன்ன சொல்லை காப்பாத்த பாடுபடுவீங்க. அந்த பாடுபடுற பேர்ல யாருக்கும் வாக்குறுதி கொடுத்துறாதீங்க. கொடுத்துட்டீங்கன்னா நீங்க தாங்க கடைசியில கஷ்டப்படணும். குடும்ப விவகாரங்கள வெளியில தெரியாம பார்த்துக்கோங்க.
குடும்பத்துல கவனமா நடந்துக்கோங்க. ஆரோக்கியத்துல கவனம் காட்டுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்க ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கத்தான் செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாது. முழு மனசோட நம்மளோட ஆசைகளை அடைவதுக்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதுக்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்மளோட ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா, 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும்னு தான் ஒவ்வொரு மனிதனோட ஆசையும் இருக்கு. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்மளோட மகரம் ராசிக்காரர்கள் மன்னிக்கும் குணம் பெற்றவர்கள். யார் எவ்வளவு தவறு செய்தாலும் அத மறந்துட்டு உதவி செய்யக்கூடியவர்கள். அவங்க மற்றவர்களுக்காக உதவி செய்ய எப்போதும் தயாரா இருப்பாங்க. தனக்கென எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எதையும் எதிர்பார்க்காம உதவி செய்பவர்கள். கார்த்திகை மாதத்துல மகரம் ராசிக்காரர்களுக்கு கதவை தட்டும் வெற்றி யோகம் உள்ளது. இது அவங்க திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றியடைய உதவும். கார்த்திகை மாதத்துல கார்த்திகேயன ஒவ்வியன ஒவ்வொரு நாளும் வழிபட வேண்டும். உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்க ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதான் செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாது. முழு மனசோட நம்மளோட ஆசைகளை அடைவதுக்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதுக்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்மளோட ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா, 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும்னு தான் ஒவ்வொரு மனிதனோட ஆசையும் இருக்கு. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்மளோட மகரம் ராசிக்காரர்கள் மன்னிக்கும் குணம் பெற்றவர்கள். யார் எவ்வளவு தவறு செய்தாலும் அதை மறந்துட்டு உதவி செய்யக்கூடியவர்கள். அவங்க மற்றவர்களுக்காக உதவி செய்ய எப்போதும் தயாரா இருப்பாங்க. தனக்கென எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எதையும் எதிர்பார்க்காம உதவி செய்பவர்கள்.
கார்த்திகை மாதத்துல மகரம் ராசிக்காரர்களுக்கு கதவை தட்டும் வெற்றி யோகம் உள்ளது. இது அவங்க திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றியடைய உதவும். கார்த்திகை மாதத்துல கார்த்திகேயன உயன ஒவ்வொரு நாளும் வழிபட வேண்டும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம். மகரம் ராசிக்காரர்களே, உங்களால எழுந்து நிக்க முடியலன்னா யாராவது கை கொடுப்பாங்களான்னு யோசிக்கிறதுக்கு பதிலா தட்டு தடுமாறியாவது எந்திரிச்சு நிக்கிறது நல்லது. மகரம் ராசிக்காரங்க அடுத்த கட்ட முன்னேற்றத்தை அடைந்தே தீர வேண்டிய சூழ்நிலையில இருக்காங்க. பதட்டமும் குழப்பமும் தான் உங்க முழு எதிரியா இருக்கு. அதை உங்களிடமிருந்து அடிச்சு விரட்டுனா மட்டும்தான் நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். நீங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி செய்யக்கூடிய அந்த நேரத்துல தான் நீங்க வாழ்க்கையில முன்னேற போறீங்க. தாய் தந்தைய வழி உறவுகளிடம் கவனமா வார்த்தைகளை பேசுறது நல்லது. உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு செயல செஞ்சாலும் சரி, ஒரு சொல்ல ஒருத்தங்க கிட்ட போய் சொன்னாலும் சரி, இந்த சொல்ல சொல்லலாமா, இந்த செயல செய்யலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமான்னு 1க்கு 2 இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. காலையில எந்திரிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த நேரத்துல ஆட்டோமேட்டிக்கா நீங்க எந்திரிப்பீங்க. உங்க மனசுதாங்க அலாரம். காலையில கோயிலுக்கு போறீங்கன்னா அதையே நினைச்சுக்கிட்டே தூங்குங்க. கரெக்டா எந்திரிச்சிடலாம். உங்க எண்ணங்கள் தான் சக்தி வாய்ந்த.